அனைவருக்கு வணக்கம் சற்றம் உங்களை முக்கிய அறிவிப்பின்படி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ரேஷன் கடையில் அமுலுக்கு வரும் பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி தற்போது பார்க்கலாம் இன்றைய நாட்கள் ரேஷன் அட்டைக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் போது தற்போது பார்க்கலாம் ஸ்கிப் பண்ணமாக கடைசி வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை அக்கீழ இருக்கிறக்கு பட்டன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்துக்க பில் பட்டனுக்குள் பிடிக்கவும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் எப்போதுமே மாதம் கடைசி நாட்கள் ரேஷன் கடைகள் கண்டிப்பாக மூடப்படும் அறிவிக்கப்படுவாங்க அதே போன்று இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அனைத்து ரேஷன் கடையிலும் கட்டாயம் திறக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய போன்று என்று அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி இன்றைய நாட்கள் யாராவது ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கொள்ளுங்கள் அதாவது இந்த மாதத்திற்கான பொருட்கள் வாங்கவில்லை என்றால் கண்டிப்பாக கடைசி நாட்களான இன்றைய நாட்கள் நீங்கள் ரேஷன் கடைகளில் போய்ட்டு விலை மலிவாகவும் இலவசமாகவும் குறிப்பிட்ட பொருட்களை பெற்றுக் கொள்ளாமல் ஒன்றாம் பல்வேறு சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் செப்டம்பர் மாதம் முதல் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க ரேஷன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து அரிசி பருப்பு தரம் குறைவாக இருப்பதாக குற்றம் அதன் அடிப்படையில் இனி பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நாளை முதல் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் முதல்கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும் மக்களின் வரவேற்பு பெற்ற பிறகு அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும் கடைகளில் இந்த மாதம் அதாவது செப்டம்பர் மாதம் முதல் கொண்டாடப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் னர் இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருப்பு இருக்கு அப்படின்னும் நீங்கள் உங்களோட மொபைல் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ளம் அறிவிக்கப்பட்டாங்க நீங்கள் ஸ்டோரில் போயிட்டு அப்படின்ற அப்ளிகேஷன் மூலயமா உங்களோட ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருப்பு இருக்கு அப்படின்றோ நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்வதற்கு தற்போது முக்கிய விவரங்கள் டிஎன்பிடிஎஸ் அப்ளிகேஷன் வந்து இணையதளம் வாயிலாக நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதேபோன்று உங்களோட ஆதார் அட்டை வந்து புதுப்பித்துக்கொள்ள செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரை கடைசி நாட்கள் ஆகையால் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே இலவசமாக உங்களோட ஆதார் கார்டில் பெயர் மாற்றமோ முகவரி மாற்றமோ இல்லை அட்ரஸ் வேற ஏதாவது ஃபோன் நம்பர் அப்படின்னோ சேஞ்ச் பண்ணால் இலவசமாக மாற்றிக்கொள்வதற்கு அவகாசம் கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்